நம்முடைய Poraali media வின் இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய பிரச்சனை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் கடந்த 3, 4 நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக காண இருக்கிறோம். அதை பற்றி விவாதிப்பதற்குத்தான் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்கணி தலைவர் அண்ணன் வேனரசு அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா, வாங்க.
ஆனால் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பு தருமபுரியிலிருந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுசாமி, அது நீங்கள் சொல்லுவீங்களே பனையூர் பங்களா கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அப்புறம் இன்னொரு மாநில நிர்வாகி, அப்புறம் பனையூர் பங்களா கட்சியினுடைய தலைமையிலிருந்து ஒரு நிர்வாகி, எல்லாம் ஒசூர் போய் அங்கே ஒரு 3 பேர், 2 பேர் வந்து ஒசூர் பகுதியை சார்ந்தவங்க, ஒருவர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவர்.
ஆமாம்.
மருத்துவர் ஐயாவுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஊடக பேரவையில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள். அவருடைய எண்ண ஓட்டங்களை, மருத்துவர் ஐயாவிற்கு ஆதரவான கருத்துக்களை அதே நேரத்தில் அன்புமணியினுடைய தவறான நடவடிக்கைகளை முகநூல் பக்கங்களில் ஜனநாயக அடிப்படையில் விமர்சித்திருக்கிறார்கள்.
அன்றாடம்,
அதில் இன்னொரு செய்தி என்ன அந்த பசங்க போட்டான்னு கேட்டீங்கன்னா, ஐயா வீட்டில் இருந்த ஒட்டு கேட்கும் கருவி அதை வைத்தது பேராசிரியர் செல்வகுமார் அப்படின்னு அவங்க ஒரு செய்தி போட்டாங்க.
ம் ம் பேராசிரியரா?
ஆமாண்ணா, தெரியல, உங்க கூட தான் இருந்தார், உங்களுக்கு தான் தெரியும்.
எந்த கல்லூரிலண்ணா? எங்களுக்கு பயிலரங்க ஆசிரியர்னு சொல்லுவோம்.
மற்றவங்கெல்லாம் பேராசிரியர்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதே தான் நானும் சொன்னேன்.
ஓ, அப்படியா? ஓ, சரி.
ஏன்னா உங்களுக்கு தானே கூட இருந்தவங்களுக்கு உங்களுக்கு தானே தெரியும்.
ஆமாம், பயிலரங்கத்தில் ஒரு 4-5 ஆசிரியர்கள் நாங்கள் இருப்போம். ஆனால் அவர் ஒரு எல்லாரையும் வழிகாட்டுறது மாதிரி ஐயா அவர் மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து அந்த பொறுப்பை கொடுத்தார். இப்பொழுது அவர் பேராசை ஆசிரியராக ஏதோ ஒன்றை பெரிய அளவில் எதிர்பார்த்து நம்முடைய அன்புமணி பேராசை ஆசிரியர் அப்படி வச்சுக்கிடுவோமே.
ஓ, நான் தான் தப்பா சொல்லிட்டேன். பேராசை ஆசிரியர் இவங்கெல்லாம் தூண்டுதலின் பேரில் ஒரு 3 பேர் மேல ஒசூர் சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகார் வந்ததற்கு பிறகு அவர்கள் சார்பாக காவல் நிலையத்திற்கு போன பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளரும் தற்போதைய மாநில துணைத் தலைவர் சுரேஷ் ராஜன், நம்ம ஐயாவுடைய பாமகவுக்கு, ஐயாவுடைய தானே பாமக,
எந்த அமைப்புக்கு? நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி. ஆமாம், பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி சொல்லிடுவோம்.
ஆமாம்.
ம்
அதில் வந்து இவர் வந்து சுரேஷ் ராஜன் துணைத் தலைவர், அவர் கூட இன்னும் சில பேர் போயிருக்காங்க அந்த பசங்க மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ம் ம்
அப்போ அங்கே அவரையும் தகாத வார்த்தைகளில் பேசியிருக்காங்க காவல் நிலையத்துக்கு வெளியே.
ம்
நேற்று கிட்டத்தட்ட சுரேஷ் ராஜனை தாக்கக்கூடிய அளவுக்கு அவங்க போயிருக்காங்க. யார்? அன்புமணி ஆதரவு மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருக்கார். அவர் கூட இன்னும் சில பேர் சேர்ந்து இவனை ஒருத்தனை ஒழிச்சிட்டா போதும் அப்படின்னு சுரேஷ் ராஜனை, ஆமா அப்படின்னு சுரேஷ் ராஜனை மிரட்டியிருக்காங்க.
பனையூர் பங்களா கட்சியின் மாவட்ட செயலாளர்.
நேற்று ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருந்ததுனால சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் முனிராஜ் காவல் நிலையத்துக்கு ஆமா, அவர் போயிருந்தாருன்னா வேற
ஒசூர் முனிராஜ். தொழில் அதிபர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய
சொத்து பாதுகாப்பு குழு தலைவர். அவர் போயிருந்தாருன்னா நேற்று வேற மாதிரி போயிருக்கும்.
ஆமா,
அது அவருக்கு தெரிஞ்சதுனால
அவர் நம்முடைய கட்சியில ஒரு மூத்த தலைவரும் கூட.
ஆமா,
முனிராஜ், ஒசூர் முனிராஜ் ஒரு மூத்த வலிமை மிக்க, ஒரு செல்வாக்கு மிக்க, நம்ம கட்சிக்கான ஒரு மிகப்பெரிய தூண்களில் அவர் ஒருவர்.
அதாவது என்னன்னா, சில வளர்ந்த மாவட்டங்களே கூட பொதுக்குழு நடத்த தயங்கினை பொழுது ஒசூர்ல வந்து பொதுக்குழுவை சிறப்பாக நடத்தினாங்க.
முதல் முதலில் முதல் முதலில் இந்த இந்த சர்ச்சைகள் வந்த பிறகு
சர்ச்சை வந்தப்பனால எங்க நடத்தினாங்கன்னா கும்பகோணத்தில் நடத்தினாங்க, மயிலாடுதுறை நடத்தினாங்க, அதுக்கப்புறம் விருத்தாசல் நடத்தினாங்க.
ஓஹோ,
அதுக்கு அடுத்து வந்து சேலமா தருமபுரியான்னு வந்து யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. அருள் வந்து சேலத்தில் நடத்தணுன்னாரு. இவர் வந்து கௌரவ தலைவர் வந்து இல்லை இல்லை நான் தருமபுரி நடத்துறேன், அப்புறம் நீ சேலத்தில் நடத்திக்கன்னாரு. அப்புறம் ஐயா தான் இல்லை ஒசூர் நடத்துட்டார் முன்ராஜ்.
ஓ, இந்த பரபரப்பான செய்திகள் வந்த
முன்ராஜ் போய் கேட்டோன்னு இல்லை நான் நடத்துறேன்னா சரி.
குறிப்பா சொல்ல வேண்டுமானால் நம்முடைய மதிப்புக்குரிய மருத்துவர் அன்புமணியை கட்சியை விட்டு நீக்கின பிறகு நடந்த முதல் பொதுக்குழு ஒசூர்.
ஆமா இல்லை இல்லை இந்த மூணு நடந்துச்சு முதல்ல.
இல்லையே, நான் வந்த பிறகுதான் நீக்கினாங்க. நான் பொறுப்புக்கு வந்த பிறகுதான். இல்லைண்ணா.
ஆமா, அன்புமணி கட்சி விட்டு நீக்கப்பட்ட பிறகு.
நீங்க நினைவு ஏன் நினைவே மறக்க.
இல்ல இல்ல, அதாவது ஏன்னா இந்த
அன்புமணி அவர்களே கட்சியை விட்டு நீக்கிய பிறகு நடந்த முதல் பொதுக்குழு ஒசூர் பொதுக்குழு. நான் வந்து அங்க
அன்புமணியை தலைவர் பதவி விட்டு நீக்கின பின்னால
அது சர்ச்சை நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்க சொன்னால ஆமா ஆமா.
அந்த சர்ச்சை நடக்கும்போது அந்த மூணு அதுக்கப்புறம் தான் ஒசூர்
மிகப்பெரிய பரபரப்பு அவர் கட்சியை விட்டு நீக்கின பிறகு தானே அவருக்கு துண்டறிக்கை இது விளக்கம் கேட்ட அறிக்கை அனுப்பி அதுக்கு விளக்கம் கொடுக்காம அப்புறம் 10 நாட்கள் கூடுதல் கால எல்லை கொடுத்து அதுக்கும் கொடுக்கலன்னு தான் அப்புறம் வேற வழி இல்லாம நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை நீக்கிறாங்க.
நீக்கிறாங்க.
அதுக்கப்புறம் நடந்த முதல் மாவட்ட பொதுக்குழு ஒசூர் மிக சிறப்பாக நடத்தினார் நம்முடைய அண்ணன் முனிராஜ் அவர்கள்.
ஏன்னா நாம திண்டுக்கல்ல இமானுவேல் சேகரன் நினைவேந்தல் நிகழ்ச்சி முடிச்சு அடுத்த நாள் காலைல ஒசூர் நாம
ஆமா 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 ஆமா
ஆரம்பத்துல பேசி துவக்கி வைக்கிறோம்.
ஆமா.
அந்த அப்ப முனிராஜுக்கு தெரிஞ்ச பின்னால இன்னைக்கு காலையில, இன்று காலையா மதியமான்னு தெரியல, ஆனா இன்னைக்கு காவல் நிலையத்தை முன்ராஜ் தலைமையில ஒரு 1000 பேர் ஒரு பெரிய படையை திரட்டி போய் அந்த அன்புமணி தரப்பு மாவட்ட செயலாளர் யார் யாரெல்லாம் போன்ல மிரட்டி கையை எடுத்துருவான் காலை எடுத்துருவான்னு சொன்னாங்களோ அத்தனை ஆடியோ ரெக்கார்ட்
பெரிய பெரிய படையை திரட்டிட்டு போய் ஒரு மிரட்டு மிரட்டிருக்காரு. எல்லாத்தையும் எடுத்து சான்று ஆவணங்களோட புகார் பண்ணிட்டார்.
அத்தனை கொண்டு போய் கொடுத்துட்டாங்க.
நம்முடைய மேகநாதன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
ஆமா, அது அது வந்து மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும்.
அவர்
அது என்னன்னு நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது இப்பொழுது நம்முடைய தமிழின போராளி நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் இயங்குகிற நம்முடைய மெய்யான பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்பாக ஐயாவினுடைய நிழலில் நின்று அரசியல் பயின்றவர்கள், பயின்று வருகிறவர்கள் நமக்கான செய்திகளை அன்றாடம் போட்டுக் கொண்டிருக்கிறாங்க. ஐயா அவர்களும் யார் என்ன எப்படிப்பட்ட பதிவுகள் போட்டாலும் நீங்கள் மிக நாகரிகமாக.
இல்லை, அதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அன்புமணி தரப்பு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தாங்கல்ல, அந்த 3 பேருமே இளைஞர்கள், துடிப்போடு செயல்படக்கூடியவங்க 3 பேரும்.
ம் ஆமாம், ம் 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 ஆமாம், தெரியும்.
அதனால் அவங்கள வந்து மிரட்டணும்.
காமராஜ் தம்பியெல்லாம் தெரியும். அதாவது மிரட்டணும் என்பதை விட அவங்களை வந்து என்ன சொல்றது, தவிர்க்கணும், பதிவு போடுவதை அவர்கள் செயல்பாட்டை தடுக்கணும் என்கிற நோக்கம் தான்.
ம் ம்
அதெல்லாம் அதுக்கெல்லாம் அஞ்சக்கூடியவர்களை மருத்துவரையா உருவாக்கி வச்சிருக்கிறாரு. மருத்துவரையா பின்பற்றக்கூடியவங்க இவங்க புகார் கொடுக்கறது அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு ஓடுறவங்களா? எப்பேற்பட்ட அருள் அவர் வந்து ஒரு கொலைவெறி தாக்குதலே தொடுத்தாங்க. அந்த இடத்துல நின்று தங்களை தாங்களே பாதுகாத்து கொண்டு எதிர்க்களமாடுனாங்க தவிர யாரும் அஞ்சு ஓடலே, அஞ்சு ஓடலை.
இல்ல, எதிர்களமாடல, அதுலயும் தற்காத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
அதனால அதே போல் இப்போ நம்முடைய வேற மாதிரி இருக்கும்.
எதிர்களமாடு இருந்தா வேற மாதிரி போயிடும்.
அதாவது நம்முடைய மதிப்புக்குரிய சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி ஒசூர் முனிராஜ் அண்ணன் அவர்களும் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மேகநாதன் அவர்களும் இன்றைக்கு 10-300 பேரை திரட்டிட்டு போயிருப்பாங்களான்னா
இல்லைண்ணா, கிட்டத்தட்ட 1000 பேருக்கு பக்கமா இருக்கும்.
1000 பேர். அதாவது முட்டுக்கு முட்டு எதிர்முட்டு, முட்டுக்கு முட்டு எதிர்முட்டு.
ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்டம்.
இப்போ நான் கேட்குறேன், இவங்க இப்போ இதில் பாருங்க ஒரு நிமிஷம், இவங்க எல்லாருமே அந்த மாவட்டத்தை சார்ந்த தலைவர்கள், மக்கள், தொண்டர்கள் போயிருக்காங்க.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டா,
எதிர்த்து 3 பேருக்கு மேலே புகார் கொடுத்தவங்க இருக்காங்க பாருங்க. அவங்க ஏன் பனையூர் பங்களால இருந்து அங்கே ஆள் இல்லையா அவங்களுக்கு புகார் கொடுக்க?
இல்ல அவங்க போய் சொல்லி தான் கொடுத்துருக்காங்க.
இல்லை, அவங்க போய் சொல்லி இப்போ நமக்கு ஐயா சொல்லலையே, இது தானா இயங்குற கட்சியால இருக்கு, நம்முடைய தொண்டர்களை பாதுகாக்கிற.
இல்லைண்ணா, அதாவது ஐயாவை பத்தி இத்தனைக்கும் அவங்க வந்து அவதூறா ரொம்ப மோசமா நிறைய எழுதியிருக்காங்க.
ஆமா பார்த்தேன், நான் பார்த்தேன்.
அன்னைக்கெல்லாம் கூட இவங்க யாரும் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணல, காவல்துறையில புகார் கொடுக்கல.
ம் ம்
இவங்க ஜனநாயக அடிப்படையில கருத்து தெரிவிச்சவங்க மேல போய் புகார் கொடுத்த பின்னாலதான் இன்னைக்கு அதை எல்லாத்தையும் சேகரிச்சு கொண்டு போய் புகார் கொடுத்துருக்காங்க.
அதான் இது வந்து கட்சிக்காரங்க உள்ளூர்ல அந்த மாவட்டத்தில் போய் செஞ்சிருக்காங்க. அந்த 3 பேர் நம்மாட்கள் மீது, பாட்டாளி மக்கள் கட்சியினர் 3 தோழர்கள் மீது, ஊடக பேரவையில் இருக்கும் தோழர்கள் மீது புகார் கொடுப்பதற்கு பனையூர்ல இருந்து வந்து உத்தரவு வர வேண்டியது இருக்கு. அங்கிருந்து ஆட்கள் வந்து வழிகாட்ட வர்றாங்க. இந்த மாவட்டத்தில் அந்த பனையூர் பங்களா கட்சியினுடைய பொறுப்பாளர் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதா?
அதனாலதான்
இல்லை அவங்களுக்கு 10 பேரை கூட்டிட்டு போக தெரியாதா? ஆளே யாரும் இல்லையா? அப்புறம் என்ன வந்து நம்முடைய மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பேசுறாரு, ஆட்களே இல்லாத கட்சியோட.
அவர் கூட்டணி பேசுனது இருப்பாங்கன்னா, அவங்க அங்க ஒசூர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்தது நம்ம சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் முன்ராஜ் தலைமையில் கொடுத்த புகார்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அன்புமணி அவர்கள் தூண்டுதலின் பேரில்
ம் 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 ஓ சரி.
இவ்வளவு ஆபாசமா எங்க ஐயாவை திட்டிருக்கிறாங்க.
சரி.
ஐயாவுக்கு ஆதரவா பேசுறவனை வந்து அவங்க வந்து தொலைபேசியில் அழைத்து மிரட்டிய குரல் பதிவெல்லாம் இருக்கு.
அப்ப அன்புமணி ஐயாவையெல்லாம் கைது செய்யணும்.
அவங்க வந்து அன்புமணியினுடைய தூண்டுதல் பேர் தான் நடந்திருக்குது. இதுக்கு காரணமான எல்லார் பேர்லையும் நடவடிக்கை எடுங்கன்னு கொடுத்துருக்காங்க.
அப்ப அன்புமணி ஐயாவையும் கைது செய்யணுங்கிற
அது நம்ம கடலூர் பொதுக்குழுவிலே இவர் பேசிட்டாரு.
நம்முடைய அருள் கைது செய், சிறையில் அடைக்க வேண்டும்.
ஆமா.
எவ்வளவு பெரிய மாவீரர், எவ்வளவு துணிச்சல் இருந்தா அன்புமணி அவர்களை கைது செய்யணும்னு.
ஐயா ஒரு மலையோட ஒரு தூசு மோதல்.
ஆமா ஆமா ஆமா. அதனால அண்ணா, இந்த அன்புமணி தரப்பினர் மீண்டும் மீண்டும் நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு கட்சி என்பதை விட, ஒரு சமூகம் என்பதை விட, ஒரு குடியில் பிறந்தவர்கள், எதிரே முகாமில் இருந்தால் கூட ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். மேலும் மேலும் இந்த மோதல் மனப்பான்மை வளர்த்து கொண்டே போறதுனால இவருக்கு என்ன லாபம்?
அது அவருக்கு அவருக்கு நல்லது இல்லை. அது
லாபமும் இல்லை. லாபம் இருந்தா கூட எந்த ஒன்று செஞ்சுட்டு போங்கன்னு சொல்லலாம். லாபமும் கிடையாது. இப்ப அதிமுக கூட்டணி சேர்ந்துட்டாரு. அவர் எத்தனை தொகுதியில் வாங்கினாலும் அத்தனை தொகுதியிலையும் படுதோல்வி சந்தித்து ஒரு புதிய அனுபவத்தை பெறப்போகிறார்.
எனக்கு கிடைச்ச
அந்த தோல்விக்கு அப்புறம்
எனக்கு
தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்து மருத்துவர் ஐயா அவர்களிடம் சரணடையக்கூடிய சூழ்நிலை உருவாக இருக்கிறது. எச்சரிக்கையாக செயல்பட வேண்டாமா அன்புமணி அவர்கள்?
ஒரு அரசியல் பிரமுகர் ஒருத்தர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, இப்ப அன்புமணி போய் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சிருக்காருல்ல, ஏப்ரல் மாதம் தான் தெரியும் அன்புமணி அந்த கூட்டணியில் இருக்காரா வெளியே போறாராங்கிறது.
ஆமா, ஏப்ரல் மாதம் அவர் மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சி அந்த கூட்டத்தில் இருக்கா இல்லையான்னு தெரியாது.
அது பிஜேபி எப்படியோ போட்டு அது நமக்கு தேவை.
ஆமா ஆமா.
அது விடுங்க.
இல்ல, அவர் இவர் பிஜேபி இல்லைன்னா இவர் பிஜேபி கூட தானே போக வேண்டியிருக்கும்.
இதுக்கு இவங்க சொன்ன காரணம் என்னன்னு கேட்டா, அன்புமணிக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட சீட்டை எடப்பாடி பழனிசாமி தரதா சொல்லியிருக்காராம். அதோட வந்து ஒரு மாநிலங்களவை கொடுக்கறதா சொல்லியிருக்காராம்.
மாநிலங்களவை
அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருக்காராம், ஐயாவும் வந்தால், ஐயாவும் அந்த கூட்டணிக்கு வந்தால் வர ஏப்ரல்ல ஒரு 4 ராஜ்யசபா உறுப்பினர் பதவி காலியாகுது.
ஆமா, 2 திமுக, 2 அதிமுக.
2 திமுக, 2 அண்ணா திமுக. ஐயாவும் வந்தால் ஏப்ரல் மாதத்துல அன்புமணிக்கு ஒரு எம்பி, ராஜ்யசபா எம்பி.
ஏன் இவர் மாநிலங்களவை ஏன் குறி வைக்காரு? மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று முழங்கியவர் ஏன் டெல்லியில போய் மாற்றம் பண்ண போறாரா? எப்படி?
இல்ல, நின்னா ஜெயிக்க மாட்டேன்னு தெரியுமில்ல.
இல்ல, எப்ப பார்த்தாலும் ஒரு மாநிலங்களவையிலே போறாரு. தேர்தல் ஒரு முறை நின்னார்ல தருமபுரியில மக்கள் நல கூட்டணி.
ஒரு முறை தருமபுரியில் அதுக்கான வேலையெல்லாம் ஐயா செஞ்சார், ஜெயிச்சார். இப்ப அவரால் வெற்றி பெற முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, தருமபுரியில் ஏன் அன்புமணி வெற்றி பெற முடியலன்னு கேட்டீங்கன்னா, அன்புமணி கூட இருக்கிறவங்கலாம் அன்புமணி இருக்கிற பசையை மட்டும் எடுத்துட்டு தோக்கடிச்சிடறாங்க.
தோக்கடிச்சிடறாங்க. அதான் அது உண்மை.
அன்புமணிக்கு யாரும் அங்கே உண்மையாக இல்லை, உழைப்பதற்கு இல்லை, பாடுவதற்கு பாட்டாளிகள் இல்லை.
அவங்க தோக்கடிச்சு என்ன சொல்றாங்கன்னா, அங்க தேர்தல் பொறுப்பாளராக இருந்தவங்களும் GK மணியும் தான் வந்து சௌமியா தோக்கடிச்சான்றாங்க. இதுல 2 நாளைக்கு முன்ன அன்புமணி தரப்பு ஊடக பேரவர் ஒருத்தர் பதிவு போட்டார். சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியில 2021 அருள் ஜெயிச்சதுக்கு காரணம் அப்போ ஊடக பேரவையில இருந்து இப்ப வந்து இந்த பெத்தநாயக்கம்பாளையம் தகராறுல A1 accused JP என்கின்ற ஜெயபிரகாஷ் அவர் ஊடக பேரவையில வந்து ஆமா, அவர் ஊடக பேரவையில வந்து சேலம் மேற்கு தொகுதியில அருளுக்கு எந்த பகுதி வீக்கா இருக்கு, எது பலமா இருக்கு, எது பலகீனமா இருக்கு அப்படிங்கலாம் ஸ்டடி பண்ணி கொடுத்துதான் அருள் வந்து 2021 MLA தேர்தலில் ஜெயிச்சாராம்
பனையூர் பங்களா கட்சி பொறுப்பாளர். அப்படின்னு இவங்க ஒரு கதையை விடுறாங்க.
நாம என்ன கேட்கிறோம், சரிப்பா, அந்த ஜேபி அமைச்சு தருமபுரி எம்பி தொகுதியில ஏன் நீங்க சௌமியா ஜெயிக்க
சௌமியா தோற்கடிச்சீங்க? ஜெயிக்க வச்சிருக்கணும்ல.
இப்படிப்பட்ட மேதாவிகள் மெத்த படித்தவங்க இப்படிப்பட்ட ஊடகத்துல அப்படியே கொடிகட்டி பறக்கங்களா வச்சுட்டு ஏன் நீங்க அந்த வேலையை தருமபுரி தொகுதியில செய்யல? தோத்ததுக்கு ஏன் காரணத்தை ஸ்டீல் சதாசிவத்து மேலையும் GK மணி மேலையும் வைக்கிறீங்க?
ஏன் போட்டீங்க காரணம்? சரி, அது இருக்கட்டும். இப்போ நம்முடைய அண்ணன் முனிராஜ் அவர்கள் புகார் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அந்த பகுதியை பொறுத்தவரையிலும் இது ஒரு வரலாற்று திருப்பம். ஆயிரக்கணக்கான பேரோட போய் காவல்துறை மிரண்டிருப்பாங்களே, என்ன இவ்வளோ பேர் வராங்க.
காவல்துறையே வந்து
ரெண்டாவது அந்த பகுதியில் ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு மாமனிதர்.
ஆமா.
ஆகையினால காவல்துறை நம்முடைய முனிராஜ் அவர்களுடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு உடனடியாக வழக்குகள் பதிவு செய்து இந்த இவ்வளவு பெரிய மூத்த தலைவர், முதுபெரும் தலைவர், தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஒரு மூத்த தலைவர் என்று நரேந்திர மோடி நாட்டின் தலைமை அமைச்சர் பிரதமர் அவர்களாலே சொல்லப்பட்ட ஒரு தலைவர் மீது இவ்வளோ இழிவாகவும் கொச்சையாகவும் நாக்குசாம கை கூசாம பதிவை போடுகிறவர்கள் மீது இதுவரைக்கும் நாம் சரி ஏதோ அரியா பிள்ளைகள் ஏதோ செய்கிறாங்கன்னு பொறுத்துட்டு போனாங்க. நம்ம நாகரிகமாக பதிவு போடுறவங்க மேலே ஒரு பொய்யான புகாரை கொடுக்கும்போது அப்போ நம்ம முட்டுக்கு முட்டு எதிர்முட்டு.
ஆமா, இன்னும் கூட நம்ம எதிர்வினை ஆற்றல.
அந்த அடிப்படையில் இப்போ நம்ம நடவடிக்கை
இப்போ நம்மளை தற்காத்துக்கிட்டு மட்டும் தான் இருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எதிர்வினை ஆற்ற தொடங்கிட்டு அவங்க எதிர்த்து நிற்க முடியாது.
இன்னைக்கு வரைக்கும் இந்த அன்புமணியோட நடத்துற யுத்தத்துல களத்துல நாம கேடயத்தோட மட்டும் தான் நிக்கிறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
தற்காப்புல மட்டும் தான் இருக்கோம்.
ஆகையினால
இதுல இன்னொரு முக்கியமான கடைசி கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, சேலம் பெத்தநாயக்கம்பாளையத்துல அருள் அவர்கள் ஒரு மரண வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க போன பொழுது, அன்னைக்கு வந்து அருள் வந்து கொலை முயற்சியில் ஈடுபட்டாரு அப்படின்னு நம்ம வாய்தா வக்கீல் ஒரு கேஸ் போட்டார்ல.
ஆமா, அதான் ஒன்றிய செயலாளர் ஆமா, சிபிஐ மத்திய புலனாய்வுத்துறை விசாரணை வேண்டும்.
சிபிஐ அன்புமணி தரப்பு மாவட்ட செயலாளர் ஒசூர் பகுதியில் இருக்கிற ஒருத்தர் தொலைபேசியில் அழைத்து அடிப்பேன், உதைப்பேன், உன்னை இல்லாம பண்ணிடுவேன், கை காலை இல்லாம பண்ணிடுவேன் சொன்னாரு. அவருக்கு எதிராக அந்த வக்கீல் கேஸ் போடுவாரா?
அது எப்படி போடுவாரு? அவர் சொல்லித்தானே அவர் அப்படி பதிவு போடுறாரு, மிரட்டுறாரு. பிறகு எப்படி பதிவு போட முடியும்? ஆக பாட்டாளி மக்கள் கட்சியில் ஐயா பாடுபடக்கூடிய மக்களை கட்சிக்கும் பாடுபடக்கூடியவர்களாக உருவாக்கி வச்சிருந்தாரு. இவங்க என்ன பண்றாங்க, வம்பு இழுத்து அதை என்ன சொல்ற அரம்பைத்தனம் ரவுடிசத்தை வளர்க்கறது போல இந்த வாய்தா பாலு, வாய்தா வழக்குரைஞரா பாலு, அந்த பாலு சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமா,
அதற்கு சரியான சம்மட்டி அடி கொடுக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு ஒசூர்ல எதிர்வினை,
சிறப்பான எதிர்வினை, அதாவது சட்டப்படி சட்டத்துக்கு உட்பட்டு செஞ்சிருக்காங்க.
ஆமா, சட்டப்படி சட்டத்துக்கு உட்பட்டு.
இதுல என்னன்னா, இப்ப அன்புமணி தரப்பு தவறான பொய்யான புகார்களை காவல் நிலையத்தில் கொடுக்கறத வச்சு பார்க்கும் பொழுது எனக்கு வைரமுத்து எழுதின ஒரு கவிதை தான் ஞாபகம் வருது.
ம் ம் சொல்லுங்க.
தன் கட்சிக்காரன் செய்த கொலையை கூட சைவ நடவடிக்கை என்று பிரகடனப்படுத்தும் அரசியல் கட்சி பேச்சாளர்கள். அது வக்கீல் பாலுக்கு சரியா பொருந்தும்.
ஆஹா, மிக சரியாக பொருந்தும்.
ஆக இனியாவது அன்புமணி தரப்பை சார்ந்தவர்கள் கருத்தியல் களத்திலே கருத்தால் எதிர்கொள்ளுங்கள்.
ம் ம்
அதற்கு எல்லோரும் தயாராக இருக்கிறோம். வேண்டுமென்றால் ஐயா செய்தது சரியா, அன்புமணி செய்தது சரியா வாதாடணுமா? வாங்க, நாங்க ரெண்டு பேர் இருக்கோம், நேருக்கு நேர் வாதாடுவோம். கருத்துக்கு கருத்தை வச்சு பேசுவோம்.
வாதாட வராவிட்டாலும் கூட இன்னும் 100 நாட்கள் தான் இருக்கிறது தேர்தலுக்கு.
ம் ம் ஆ
மக்கள் முடிவு செய்வார்கள். மெய்யான தலைவர், தமிழின போராளி, சமநீதி சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களா, அவர்களால் நாட்டு மக்களுக்கு அடையாளப்படுத்தப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டு அவர்கள் ஐயா அவர்களால் பதவி பெற்று தரப்பட்டு டெல்லியில 5 ஆண்டு காலம் கோலோச்சிய அன்புமணி அவர்களுடைய தலைமையை ஏற்கிறார்களா என்பதை மக்கள் முடிவு செய்ய போறாங்க. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
காலம் முடிவு பண்ணும். ஆமா,
நாமளும் அந்த தீர்ப்பை ஏற்போம், ஏற்போம்.
மக்கள் தீர்ப்பை ஏத்துக்கிறோம்.
ஐயாவே ஏற்பார். ஐயா மிகப்பெரிய ஜனநாயகவாதி. இந்திய அரசியல் வரலாற்றிலே நம்முடைய தமிழின போராளி, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் மிகப்பெரிய ஜனநாயகவாதி.
ஆமா
அதனால மக்கள் தீர்ப்பு எப்படி இருந்தாலும் அந்த தீர்ப்பை மனநிறைவோடு பெருந்தலைவர் காமராஜரை போல. விருதுநகர்ல பெருந்தலைவர் காமராஜர் ஒரு மாணவன்ட்ட தோத்து போயிட்டார், சீனிவாசன்கிற மாணவன்ட்ட.
ஆமா,
ஊடகவியலாளர் போய் கேட்குறாங்க, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, இது ஜனநாயக நாடு, தீர்ப்பை ஏற்கிறார்.
யார் வேணாலும் சரி, யார் வேணாலும்.
அதே போல மிக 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 பெருந்தன்மையோடு நம்முடைய தமிழின போராளி, நம்முடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஏற்பார்கள்.
ம்
அதுவரை பொறுத்திருப்போம். அடுத்த ஒரு கலந்துரையாடல் நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து நம்முடைய பாட்டாளிகளோடு பகிர்ந்து கொள்வோம்.
ஒசூர் ஒசூரில் சிறப்பாக தற்காத்துக் கொள்கின்ற முயற்சியில் களமாடிய முனிராஜ் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அனைவருக்கும் வாழ்த்து சொல்லி மீண்டும் இதை போன்ற ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
நானும் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை விளக்க அணி சார்பிலே இன்றைக்கு முட்டுக்கு முட்டு எதிர்முற்று என்ற அடிப்படையிலே ஒசூர் பகுதியிலே நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் முதுபெரும் தலைவரான அண்ணன் முனுராஜ் அவர்களும், அதே போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மேகநாதன் அவர்களும் நம்முடைய பாட்டாளி மக்களை திரட்டி கொண்டு போய் இன்னைக்கு எதிர்வினையாற்றி இருக்கிறார்கள். அந்த எதிர்வினையிலே அவர்கள் வாகை சூட வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.